இப்ப காதல் வந்துச்சுன்னா ஒருத்தனுக்குள்ள என்னென்ன மாற்றம் ஏற்படும் நான் சொல்றேன், உணர்ந்திருப்பீங்க இல்லைங்கள. கோபத்தை குறைக்கிறதும் காதல் தாங்க. நம்ம பையங்களுக்கு உண்மையிலே கோபம் அதிகம். அந்த பிள்ளை வாரன்னு சொல்லியிருக்கோம், ரொம்ப நேரம் காத்திருந்திருப்பாங்க, கோபம் உச்சியில இருக்கும். அந்த பொண்ணு வந்தனே கோவப்பட மாட்டாங்களே, ஏமா லேட்டுன்னு தான் கேட்பாங்க. ஒரு பையன் ஃபெயிலா போனா நண்பர்களே விடுறாமாச்சி டேக் it ஈஸின்றுவான். அம்மா அப்பா திட்டிட்டு விட்டுருவாங்க. ஆனா ஒரு பிள்ளை சொல்லும், நீ அடுத்த செமஸ்டர்ல பாஸ் பண்ண தாண்டி உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொன்னா அடுத்த செமஸ்டர்ல அவன் கோல்டு மெடலிஸ்டுங்க. எங்க இருந்து கிடைக்கும்? அந்த பிள்ளை சொன்ன ஒரு வார்த்தையில இருந்து தான் கிடைக்கும்.
ஜாதி, மதம், இனம், மொழி, பணம் எல்லாத்தையும் கடந்ததான நட்பு. பணத்தை பார்த்து வருவார்கள் உறவினர்கள், ஆனா நண்பர்கள் அப்படி கிடையாதுங்க. நல்ல மனசை பார்த்து தாங்க வரும் நட்பு. லைஃபுக்கு டெஃபினிஷன் தெரியுமா யாருக்காவது? L for love, I for incidents, F for friends and E for emotions. இதுதான் லைஃபுக்கு டெஃபினிஷன். இந்த நடுவில் அந்த எஃப் அப்படிங்கிற ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன்ல, அதை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் லைன் ஆயிடும். லைனா எல்லாருக்கும் தெரியும், பொய்.
லைஃப் எப்பவுமே லவ்வோட தாங்க ஸ்டார்ட் பண்ணும்.
ஆனா
காதலுக்கு தாங்க முதல் மரியாதை.
காதலால தோத்தவன் ஒருத்தன் சொல்றான் பாருங்க, திருடிய என் இதயத்தை ஒரு முறையேனும் திருப்பி கொடுத்து விட்டுடு, என் பெற்றோருக்காக வாழ்ந்து பார்க்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா காதல் பண்றவங்க எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஒன் சைட் காதல் பண்ணுங்க, டூ சைட் காதல் பண்ணுங்க, ஆனா சூசைட் காதல் மட்டும் பண்ணாதீங்கம்மா. எங்க பக்கத்து வீட்டுல ஒரு கணவனுக்கு அப்படியே சாப்பாடு எடுத்து பரிமாறுதான். சாப்பாடு எடுத்து பரிமாறும் பார்த்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டுல இவ்வளவு பெரிய ஆணி. நீங்க சத்தம் போடுவாங்கன்னு நினைச்சீங்களா? சத்தம் போடலையே. அப்புறம் அடுத்த நாள் சாப்பாடு கிடைக்காம போயிரும்ல, யார் சத்தம் போடுறது? அந்த கணவன் அப்படியே உங்க மனைவிட்ட சொன்னா, கண்ணே அத்தானுக்கு நேத்து இரும்பு சத்து கிடைக்கணுங்கிறதுக்காக முருங்கைக்கீரை வச்சு போட்டேன், இன்னைக்கு அத்தானுக்கு இரும்பு சத்து வேணுங்கிறதுக்காக ஒரு ஆணியையே புடுங்கிட்டு வந்து போட்டியம்மா அப்படிங்காங்க.
ஏம்மா நான் கேட்கறேன், எங்க வீட்டு பக்கத்திலே ஒரு அக்கா வீட்டுக்காரருக்கு சாப்பாடு பரிமாறினாங்க.
எவ்வளவு ம்.
எப்படி பரிமாறினாங்க தெரியுமா? மொத சோறை வச்சாச்சு. என்னங்க என்னை கோயில்பட்டியில ஒரு டாக்டர் மாப்பிள்ளை கேட்டாங்க, நீங்க சாப்பிடுங்க. என்னங்க என்னை சாத்தூர்ல ஒரு இன்ஜினியருக்கு கேட்டாங்க, நீங்க சாப்பிடுங்க. மனுஷனுக்கு சோறு உள்ள இறக்குமாயா? அதான் சொன்ன, என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாவ, அந்த மன்னார்குடியில் கேட்டாவ, அந்த மாயவரத்துல கேட்டாவ, சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாவ, அந்த சின்ன மன்னூர்ல கேட்டாவ, அந்த சிங்காப்பூர்ல கேட்டாவ. நல்லா கேக்குறேன், உள்ளூர்ல ஒரு வாய கேட்டானா?
அக்கா ரொம்ப விவரமுள்ள அக்கா. ஏன் தெரியுமா? அடுத்த ஒரு லைன் அவ பாடுவா. அட என்ன உன்னால வேணாம்னு சொன்னேன் தன்னால, என் மச்சான் உன்னால பின்னால வந்தேன் தன்னால அப்படின்ட்டு பாடுவா.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லாம் ஒன்னால வேணாம்னு சொன்னேன் தன்னால, என் மச்சான் உண்மையில ஆசைப்பட்டு வந்தேன் முன்னாலன்னு புள்ள பாடிச்சு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னை விட இழிச்சவா பைய உலகத்துல ஒருத்தனும் இல்லைன்னு அர்த்தம்.
பொங்க வேண்டாம் பொறிக்க வேண்டாம் பொண்டாட்டி தாயே, நீ கூட இருந்தா போதுமடி பொண்டாட்டி தாயே. ஆக்க வேண்டாம் அரிக்க வேண்டாம் பொண்டாட்டி தாயே, நீ அருகில் இருந்தா போதுமடி பொண்டாட்டி தாயே. எவ்வளவு ஒரு ஊடலுடன் ஒரு கூடல். இதெல்லாம் எதுல இருக்கு? குடும்பத்துல இருக்குங்க. ஒரு விபத்து நடைபெறாம இருக்குன்னா கூட ரோட்ல என்ன எழுதி போட்டிருக்கான்? ஒரு வாசகம் எழுதினாலும் அது திருவாசகமா எழுதுனா, மெதுவாக போய்வா ரோட்டில், மனைவி காத்திருப்பாள் வீட்டில் எழுதி போட்டிருக்கான்ல. எங்கேயாவது நண்பர்கள் காத்திருப்பார் வீட்டில், காதலி காத்திருப்பாள் வீட்டில் எழுதி போட்டிருக்கானா? எனக்கு காதலுக்கு தான் வீடே கிடையாதம்மா.
அம்மா அழகா சொன்னாங்க, மெதுவாக போய்வா ரோட்டில் மனைவி காத்திருப்பாள் வீட்டில் போர்டு வச்சிருக்காங்களாம். பெரும்பாலான விபத்து அந்த போர்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நடக்குது தெரியுமா?
தாய்ங்கிறது கடவுள் தந்த பரிசு, தாரங்கிறது பரிசாக வந்த கடவுள். இந்த ரெண்டு பேரும் இல்லாட்டி உங்களால் இங்க வந்து நின்று பேச முடியாது. தாரம்னு ஒரு வாழ்க்கையில ஆதாரம் இல்லாட்டி உங்க வாழ்க்கையே சேதாரமாய் போயிருமா. யமன் கிட்டயே போய் தன்னுடைய கணவனோட உயிரை மீட்டுட்டு வந்தாலே சாவித்திரி, சத்தியவான் சாவித்திரி கதை தெரியுமா? அந்த மாதிரி உங்க நட்புல இருக்காமா.
கணவனுடைய உயிரை மீட்டுட்டு வந்தா நான் சொல்லட்டுமா? அவன் உசுரோட இருந்தா தான் இவன் பூ போட்டு வச்சு சிலுக்கு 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 நடக்க முடியும்.
வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு, நெஞ்சத்தார் காதலவராக வெய்து உண்டல் அஞ்சுதும் வேபாக்கு அறிந்து. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த மனைவி இருக்கால்ல, மனைவி ஏதாவது ஒரு சூடா டீ கொடுத்தா கூட அதை சூடா குடிக்க மாட்டாளாம். ஏன் தெரியுமா? எனக்கு இப்ப டீ கொடுத்தாங்கல்ல, நான் என் சூடா குடிச்சது யாராவது பாத்தீங்களா? குடிச்சிருக்க மாட்டேன், கீழே வச்சுட்டேன், ஆறித்தான் குடிப்பேன். ஏன் தெரியுமா? என்னுடைய கணவர் என் நெஞ்சுக்குள்ள இருக்கார், அவருக்கு சுற்றக்கூடாதுன்று.
கணவனை நெஞ்சுக்குள்ள வச்சிருக்காங்க நெஞ்சுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல, வீட்டுக்காரர் உங்களை நெஞ்சுக்குள்ள வச்சிருக்காருல்ல, அப்படித்தானே அர்த்தம்?
ஆமா ஆமா,
நீங்க உங்க வீட்டுக்காரர் வச்சிருக்கீங்க, உங்க வீட்டுக்காரர் உங்களை வச்சிருக்காரு. ஆண்களுக்கெல்லாம் ஏன் அட்டாக் வருதுன்னு இப்ப தெரிஞ்சு வச்சு.
முடியல. ஒரு குடும்பம் கடந்து என்ன சீரழியுது பாருங்க. மனைவியின் மதி நுட்பம் இருந்தா ஒரு குடும்பத்துல என்ன நாள் நடக்கலாம். நீங்க தடுக்கி கீழே உழம்போது அண்ணன் தங்கச்சி அத்தனை உறவுகளை உங்களை தூக்கி நிறுத்துது பாருங்க, அதுதாங்க குடும்பம். ஆனா மத்த இதுல எல்லாம் உங்களுக்கு கிடையாது. நேரு வந்து ஜெயில இருக்கும்போது அவருடைய மகள் இந்திரா காந்திக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. மகளே, நீ வீட்டுக்கு மட்டும் செல்ல மகளாக இருக்கக்கூடாது, நாட்டுக்கும் செல்ல மகளாக இருக்க வேண்டும் எழுதினாருங்க.
அப்பந்தான் இந்திரா காந்தி அம்மையாருக்கு நாட்டு மேலேயே ஒரு தனி அக்கறை வந்துச்சான். அதை சொன்னது யாரு? அப்பாங்கிற ஒரு உறவுங்க. கேரளாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன். ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு வந்து 4 பெண் குழந்தைகள். அந்த அப்பா வந்து ஒரு விபத்துல இறந்துருந்தாரு. அந்த அம்மாவை நினைச்சிருந்தா ஏதாவது தூக்கு மாத்திரையே போட்டு இறந்துருக்கலாம். ஆனா அந்த அம்மா அப்படி செய்யல. இந்த குடும்பத்துல, இந்த சமுதாயத்துல தன் பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு வரணும்னு அந்த அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா? அம்மா பிணங்களை தூக்கி எரித்தார். பிணங்களை தூக்கி எரிச்சுக்கிட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து இன்னைக்கு அந்த 4 பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அதுதான் குடும்பங்க. தந்தை அகலாகவும் தாய் அதில் உள்ள எண்ணெயாகவும் இவர்களின் குழந்தைகள் எரியும் திரியாகவும் இருந்தால்தான் அகல் விளக்கின் ஒளி போல் குடும்பம் பிரகாசிக்கும் சொல்லிட்டு சொந்தத்துக்கும் குடும்பத்துக்கும் உறவுக்கும் முடிவே இல்லை. அதனால குடும்பத்துக்கு தான் முதல் மரியாதை தரணும்னு சொல்லிக்கிறோமா.